மணிப்பல்லவம் பருவம் ஒன்று அத்தியாயம் எட்டு சுரமஞ்சரியின் செருக்கு கண்மூடி திறக்கும் நேரத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்துவிட்டது ஓவியன் மணிமார்வன் பயந்து போய் ஒதுங்கி நின்றான் முல்லை திடுக்கிட்டு அலறினாள் நாலைந்து முரட்டு யவனர்களும் பூதாகரமான மல்லன் ஒருவனும் இளங்குமரனை சூழ்ந்து கொண்டு அவனை தாக்குவதற்கு தொடங்கியிருந்தார்கள் நேற்று மாலை கடற்கரையில் வெற்றி கொண்ட சாமர்த்தியம் இப்போது எங்கே போயிற்று தம்பி என்று கூறி நகையாடி கொண்டே இளங்குமரன் மேல் பாய்ந்தான் அந்த மல்லன் இளங்குமரன் கன்னத்தில் அரைந்தது போல் மதில் கூறினான் அந்த யவன சாமர்த்தியமெல்லாம் சாமர்த்தியம் வேண்டிய மட்டும் பத்திரமாக இருக்கிறது அப்பனே என்னிடம் இருக்கிற சாமர்த்தியத்தை வைத்து கொண்டு உனக்கும் பதில் சொல்லலாம் உன்னுடைய அப்பன் பாட்டனுக்கும் பதில் சொல்லலாம் சந்தேகம் இருந்தால் தனித்தனியாக என்னோடு மல்லுக்கு வந்து பாருங்கடா இதோ எதிரே கோவில் கொண்டிருக்கும் சதுக்க பூதத்தின் மேல் ஆணையிட்டு சொல்லுகிறேன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எத்தனை கடவாய்பர்க்கள் என்று எண்ணி உதிர்த்து காட்டுவேன் ஆனால் ஐந்தாறு பேராக சேர்ந்து கட்சி கட்டி கொண்டு வந்து இப்படி முதுகுக்கு பின்னால் நின்று கொண்டு கையை தட்டு விடுகிற செயலை தமிழர்கள் வீரமென்று ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் கோழைத்தனம் என்பதை கேவலமான வார்த்தைகள் வேறொன்று இருந்தால் அதைத்தான் உங்கள் செயலுக்கு உரியதாக சொல்ல வேண்டும் சொல் சொல் நீ எதை வேண்டுமானாலும் சொல்லிக்கொண்டிரு உன் கை கால்களை முறித்து போடாமல் இங்கிருந்து நாங்கள் கிளம்ப போவதில்லை இப்படி அவர்கள் அறை பதிலுக்கு இளங்குமரன் அறை கூவவும் இருபுறமும் பேச்சு தரித்து கைகலப்பு நெருக்கமாகிக் கொண்டிருந்த போது அவர்களை சுற்றி கூட்டமும் கூற தொடங்கிவிட்டது இடமோ கலகலப்பு மிகுந்த நாலங்காடி பகுதி காலமோ இந்திர விழா காலம் கூட்டம் கூடுவதற்கு என்ன குறை இந்நிலையில் கையில் பறையலிட்டு வந்த பொருள்கள் அடங்கிய பாத்திரத்துடனே இருந்த முல்லை மறுச்சியோடு என்ன செய்வதென அறியாது திகைத்து போய் நின்றாள் தாக்குவதற்கு வந்தவர்கள் கொதிப்புடனும் அடக்க முடியாத ஆத்திரத்துடனும் இருப்பது அவளுக்கு தெரிந்தது அவர்களுடைய முரட்டு பேச்சுக்கு சிறிதும் தணிந்து கொடுக்காமல் இளங்குமரனும் எடுத்தெறிந்து பேசுவதை கண்டபோது முல்லைக்கு இன்னும் பயமாக இருந்தது புறப்படும் போது தந்தையார் எச்சரிக்கை செய்தது எவ்வளவு பொருத்தமாக முடிந்துவிட்டது இவரை கூட்டிக் கொண்டு வந்தால் இப்படி ஏதாவது நேரும் என்று தானே தன்னை அப்படி கூறினார் என்று எண்ணி நினைத்து பார்த்தது அவள் பேதை மனம் வரைந்து கொண்டிருந்த ஓவிய திரை சீலையை மெல்ல சுருட்டி கொண்டு வயந்தாங்கொல்லியாக ஒதுங்கியிருந்த ஓவியன் மணிமார்பன் கை கெட்டியது போகுமோ என்பது போல் நம்பிக்கை இழந்து நின்றான் இந்த முரட்டு மனிதரின் பிடிவாதத்தை இலக்கி ஒரு விதமாக படம் எழுதி கொள்ள சம்மதம் பெற்றேன் நூறு பொற்கழஞ்சுகளை அந்த பெண்ணிடம் பெற்றுவிடலாம் என்று ஆசையோடு ஓவியத்தை வரைந்து நிறைவேற்ற போகிற சமயம் பார்த்து இப்படி வம்பு வந்து சேர்ந்ததே என்று நினைத்து தளர்ந்து கொண்டிருந்தான் மணிமார்வன் தனக்கு எத்திக்குமரன் வீட்டு நங்கையிடமிருந்து கிடைக்கவிருக்கும் பெரிய பரிசை அவ்வளவு எளிதாக இழந்து விரும்பவில்லை அந்த ஏழை ஓவியன் இந்த மாபெரும் கோநகரத்தில் எனக்கு எதிரிகளும் வேண்டாதவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்று தன்னால் ஓவியமாக்கப்பட்டு கொண்டிருந்தவர் அதற்கு சிறிது நேரத்திற்கு முன் தன்னிடம் கூறியிருந்த வார்த்தைகளை மீண்டும் நினைத்து பார்த்தான் மணிமார்பன் அவரை காப்பாற்றவும் தனக்கு பரிசு கிடைக்கும் சந்தர்ப்பம் நழுவி போகாமல் காப்பாற்றி கொள்ளவும் ஏற்ற வழியொன்று அந்த குழப்பமான சூழ்நிலையில் மணிமார்பனுக்கு தோன்றியது பயந்து நிற்கும் இந்த தான் அவர் நாலங்காடிக்கு வந்தார் வழிபாடு முடிந்ததும் இந்த பெண் அவருக்கும் எனக்கும் எல்லூருண்டை கொண்டு வந்து கொடுத்த இந்த வம்பே ஆரம்பமாகிற்று ஆயினும் இப்போது இந்த சூழ்நிலையிலே என்னை போலவே இவளும் அவருக்கு ஓர் உதவியும் செய்ய இயலாமல் போல் நிற்கிறாள் ஆனால் அவருடைய ஓவியத்தை வரைந்து கொண்டு வந்து தந்தால் நூறு கழஞ்சு பொன் தருகிறேன் என்று சொன்னாலே அந்த பேரழகியால் இப்போது அவரை காப்பாற்ற முடியும் நல்லக்கு சுமக்கிறவர்களும் படையர் பொருட்களை சுமக்கிறவர்களுமாக அவளோடு நிறைய ஏவலாட்கள் வந்திருந்தார்கள் அவளிடம் சொல்லி அந்த ஏவலாட்களில் பத்து பனிரெண்டு பேரை அழைத்து வந்தால் இங்கே நம் மனிதரை எதிர்க்கும் ஓட ஓட விரட்டலாமே என்று மனத்தில் ஓர் உபாயம் தோன்றியது அந்த ஓவியனுக்கு உடனே அந்த உபாயத்தை செயலாக்கும் நோக்குடன் கூட்டத்தை மெல்ல விலக்கிக் கொண்டு பெட்டிக்குமரன் வீட்டு பேரழகியை தேடி விரைந்தான் அவன் அப்படி விரைந்து புறப்படும் முன் இளங்குமரனும் நாலங்காடிக்கு வந்திருந்த அந்த பெண்ணையும் உடனழைத்து செல்லலாம் என்று எண்ணி அவள் நின்ற இடத்தை பார்த்தான் மணிமார்வன் அவளை கூட்டத்தின் முன்புறம் காணவில்லை கணத்துக்கு கணம் நெருங்கி கொண்டு கூட்டம் அவளை பின்னுக்குத் தள்ளிவிட்டதோ என்னவோ தானே எட்டிக்குமரன் மீது பேரழகே காண புறப்பட வேண்டியதுதான் என்ற முடிவுடன் புறப்பட்டான் ஓவியன் அவள் தன் வேண்டுகோளுக்கு இணங்கி தன் ஆட்களை உதவிக்கு அனுப்புவாள் என்று உறுதியாக நம்பினான் அவன் அவனுடைய நம்பிக்கை வீண்போகவில்லை அவன் ஓவியம் கொண்டு வந்து தரப்போவதை எதிர்பார்த்து தன் ஏவலர்கள் புடை சூழ பல்லக்கில் காத்திருந்தாள் அவள் ஓவியன் பதற்றத்துடனே அவசரமாக வந்து கூறிய செய்தியை கேட்டபோது அவளது அழகிய முகம் கோபத்தால் மேலும் சிவந்தது உடனே ஏவலாட்களை அந்த இடத்துக்கு விரைந்து போய் அவருக்கு உதவ சொன்னதோடல்லாமல் தன்னுடைய பல்லக்கையும் அந்த இடத்துக்கு கொண்டு போகும்படி கட்டளையிட்டாள் தன் நினைவு பலித்தது என்ற பெருமிதத்துடன் உதவிக்கு வந்த ஏவலாட்களை அழைத்துக் கொண்டு வேகமாக முன்னேறினான் மணிமார்பன் இதற்கிடையில் அந்த ஓவியனுக்கு இன்னொரு சந்தேகமும் ஏற்பட்டது அந்த மனிதர் பிடிவாதற்காரராயிற்றே பிறருடைய உதவி எனக்கு தேவையில்லை என்று முரண்டு பிடித்து மறுப்பாரோ என மணிமார்பன் சந்தேகமுற்றான் ஆனால் சிறிது பொறுத்து பார்த்தபோதுதான் நினைத்திராத பேராச்சரியங்கள் எல்லாம் அங்கே நிகழ்வதை மணிமார்வன் கண்டான் செல்வத்துக்கும் செல்வாக்குக்கும் எவ்வளவு மதிப்பு உண்டு என்பது அன்று அங்கே அவனுக்கு தெரிந்தது அந்த எழிலரசியின் பல்லக்கு வந்து நின்றதை பார்த்ததுமே தாக்குவதற்கு வந்திருந்த யவனர்களில் மூவர் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு ஓடிவிட்டார்கள் அவள் பல்லக்கிலிருந்து கீழே இறங்கி வருவதை கண்ணுற்றதுமே இளங்குமரனை சூழ்ந்து தாக்கிக் கொண்டிருந்த மற்ற நான்கு யவனர்களும் தாக்குவதை நிறுத்திவிட்டு அவளை நோக்கி பயபக்தியோடு ஓடி வந்தார்கள் வணங்கிவிட்டு அவளுக்கு முன் கை கட்டி வாய்ப்பொத்தி நின்றார்கள் அடடா இந்த தானா என்று ஓவியன் மணிமார்பை நோக்கி கேட்டுவிட்டு அலட்சியமாக சிரித்தாள் அந்தப் பேரழகி ஒரு கையை இருப்பில் ஊன்றிக் கொண்டு வனப்பாக அவள் வந்த நிலையும் தன்னை தாக்கிய முரடர்கள் அவளை பணிந்து நிற்பதும் கண்டபோது இளங்குமரனுக்கு முதலில் திதைப்பும் பின்பு எரிச்சலும் உண்டாயிற்று ஒருவேளை அவளே அவர்களை ஏவி தன்னை தாக்க சொல்லியிருக்கலாமோ என்று ஒரு கணம் விபரீதமானதொரு சந்தேகம் இளங்குமரனுக்கு ஏற்பட்டது நிகழ்ந்தவற்றை கூட்டி நிதானமாக சிந்தித்து பார்த்த போதுதான் அவள் அப்படி செய்திருக்க முடியாது முதல் நாள் மாலை கடற்கரையில் நடந்த மற்போரில் தன்னிடம் தோற்று அவமானமடைந்த யவனமல்லன் தான் தன்னை இப்படி தாக்க ஏற்பாடு செய்திருக்க வேண்டும் என்று தோன்றியது அவனுக்கு இளங்குமரனுக்கு கேட்க வேண்டுமென்றே பேசுகிறவள் போல் இறைந்த குரலில் மணிமார்பனை பார்த்து கூறலானாள் அவள் ஓவியரே நான் இங்கே வந்து நின்றதுமே இந்த ஆச்சரியங்கள் நிகழ்வதை பார்த்து எனக்கு ஏதேனும் மந்திர சக்தி உண்டோ என்று வியப்படையாதீர்கள் காவிரி பூம்பட்டினத்து துறைமுகத்திலிருந்து ஜவனம் முதலிய மேற்கு திசை நாடுகளுக்கு செல்லும் பெரிய பெரிய கப்பல்கள் எல்லாம் என் தந்தையாருக்கு சொந்தமானவை பட்டின பாக்கத்தில் எங்கள் மாளிகைக்கு முன்புறம் நடந்து போகும்போது கூட இந்த யவனர்களில் பல செருப்பணிந்த கால்களோடு செல்வதற்கு கூசுவார்கள் எங்கள் குடும்பம் என்றால் இவர்களுக்கு மதிப்பிற்குரிய தெய்வ நிலையம் போல் பணிவும் அன்பும் உண்டாகும் நான் சுட்டு விரலை அசைத்தால் அதன்படி ஆடுவார்கள் இந்த ததியர்கள் நீங்கள் அவருடைய ஓவியத்தை எங்கள் மாளிகையில் வந்து வரையலாம் அவரை தாக்க வந்த இதே ஆட்களை உங்களையும் அவரையும் பல்லக்கில் வைத்து எங்கள் மாளிகை வரை தோல்வளிக்க சுமந்து வர செய்கிறேன் பார்க்கிறீர்களா என்று ஓவியனிடம் கர்வமாக கூறிவிட்டு அந்த யவனர்களை இன்னும் அருகில் அழைத்து ஏதோ கட்டளையிட்டாள் அவள் உடனே அவர்கள் ஓடி போய் எங்கிருந்தோ இன்னொரு பல்லக்கை கொண்டு வந்து வைத்தார்கள் நீங்களும் உங்கள் நண்பரும் ஏறிக்கொள்ளலாம் என்று சிரித்து கொண்டே பல்லக்கை சுட்டி காட்டினாள் அவள் முதல் நாள் மாலை கடற்கரையில் மணிமாலை பரிசளிக்க வந்ததிலிருந்து தொடர்ந்து தன் வாழ்வில் குறுக்கிடும் அந்த அழகியை சற்றே வெறுப்போடு பார்த்தான் இளங்குமரன் அவள் வந்து நின்றதும் சுற்றி இருந்தவர்கள் பரபரப்படைந்து பேசிக் கொண்டதிலிருந்து அவளுடைய பெயர் சுரமஞ்சரி என்பதை அவன் தெரிந்து கொண்டிருந்தான் அவ்வளவு பெரிய கூட்டத்தில் தன்னுடைய ஆற்றலால் தான் எதிரிகளை வெல்ல முடியாத போது அவளே வந்து அபயமளித்து காத்தவள் போல் மற்றவர்கள் நினைக்க இடம் கொடுத்தது அவனுக்கு வருத்தமாக இருந்தது தான் கொண்ட மாபெரும் தன் மானம் அந்த நாலங்காடி நார் சந்தியில் அவளால் சூறையாடப்பட்டதை அவன் பொறுத்து கொள்ள முடியாமல் தவித்தான் ஆத்திரம் தீர அந்த பெண்ணை அலட்சியமாக பேசிவிட்டு பக்கத்தில் இருக்கும் கையிலுள்ள கையில் உள்ள அரைகுறை ஓவியத்தையும் விட வேண்டும் போல் இளங்குமரனுக்கு சினம் பூண்டது ஆனால் அந்த ஏழை ஓவியனுக்கு நூறு போர்க்கழஞ்சுகள் கிடைக்க செய்வதாக தான் வாக்களித்திருந்ததை நினைத்து தன் சினத்தை அடக்கிக் கொள்ள வேண்டியதாயிற்று எனவே பொறுமையாக ஓவியனோடு பல்லக்கில் ஏறி உட்கார்ந்தான் அவன் அவளுடைய பல்லக்கை தொடர்ந்து அவன் பல்லக்கும் பட்டின பாக்கத்துக்குள் இருக்கும் எட்டி பட்டம் எட்டி பட்டம் பெற்ற பெருநிதி செல்வரின் மாளிகைக்கு விரைந்தது ஆனால் அப்படி பல்லக்கில் ஏறி புறப்படும் முன் முக்கியமான செயல் ஒன்றை அவன் நினைவு கூறவே இல்லை திடீரென்று அங்கு நடந்த குழப்பங்களால் தான் முல்லையை உடனழைத்து வந்ததையே இளங்குமரன் மறந்து போயிருந்தான் அத்தியாயம் எட்டு நிறைவுற்றது நன்றி